தவக்காலத்தின் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திருஹிருதயம் நம் ஒவ்வொருவரையும் தாங்கி வழி நடத்துகின்ற இந்த நாளில் ஒரு சந்தி சுத்த போசனம் அனுசரித்து ஆண்டவருடைய திரு இல்லத்தில் தியாகத்தின் பலியை அர்ப்பணிக்கின்ற இந்த நண்பகல் வேளையிலே ஆண்டவருடைய அருள் இரக்கத்தை கேட்டு செபித்திடுவோம். முழந்தாள் படியிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தாழ்பணிந்து திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
காலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக
இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும்
வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். இம்மாதம் தவக்காலத்தின் ஆசிர்வாதத்தின் அருளின் காலமாக, இறைவன் இயேசுவினுடைய தெய்வீக இரக்கத்தின் காலமாக இருக்கிற வேளையில நண்பகல் 12 மணி இதோ இந்நாளில் நாம் மேற்கொண்ட ஒரு சந்தி சுத்த போசனம் இதை நிறைவு செய்கிற தியாக பலியாக அர்ப்பணிக்கப்படுகிறது. நாம் ஏறெடுக்கிற இந்த தியாக பலியின் துவக்கமாக பாடுகளின் 14 நிலைகளை நாம் தியானிக்கின்றோம். நாம் அனைவரும் இணைந்து பாட வேண்டிய பதில் பல்லவி.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு பொறுமையுள்ளது, நன்மையானதை செய்யும். அநீதியாக தீர்ப்பிடப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறரை தீர்ப்பிடுகின்ற சூழ்நிலையில வீண்பழி சுமத்தாமலும் அனைவரும் அன்பு செய்து வாழ வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவனே.
ஆமென்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா,
கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
இரண்டாம் நிலை, இயேசுவின் தோளில் பாரமான சிலுவை சுமத்தப்படுகிறது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு பொறுமையுள்ளது, பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. பார சிலுவையை சுமந்த இயேசுவே, எங்கள் தினசரி சுமைகளை சுமந்து உம்மை பின்பற்றவும் பிறர் சுமை நீக்கவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை
நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியைக் கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி மக்களிடம் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு இழிவானதை செய்யாது, அன்பு தன்னலம் நாடாது. முதல் முறை கீழே விழுந்த இயேசுவை நாங்கள் விழுகின்ற பொழுது எழுந்திடவும் விழுகின்றவர்களை தாங்கி பிடிக்கின்ற அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியைக் கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
நான்காம் நிலை, இயேசு தன் தாயை சந்திக்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு எரிச்சலுக்கு இடம் கொடாது, அன்பு தீங்கு நினையாது. தாயை சந்தித்து தைரியம் பெற்ற இயேசுவே, எங்கள் பெற்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து அவர்கள் அறிவுரையின்படி நடக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
என்னை
நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஐந்தாம் நிலை. இயேசு சீரேனே ஊராகிய சிமியோனால் உதவி செய்யப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, அன்பு உண்மையில் மகிழும். சீரேனே ஊராகிய சீமோனால் உதவி செய்யப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறர் துயரங்களை துடைத்திடவும் தேவைகளில் நல்ல சமாரியராக செயல்படவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆறாம் நிலை. வீரப்பெண் வெரோனிக்காள் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அன்பு அனைத்தையும் நம்பும். வெரோனிக்காவால் முகம் துடைக்கப்பட்ட இயேசுவே, எங்கள் வாழ்வில் எல்லா தருணங்களிலும் பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்று கருதாமல் துணிவுடன் உதவிட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல்
ஏழாம் நிலை, இயேசு மீண்டும் கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இறைவாக்கு உரைக்கின்ற அருளை ஆண்டவர் இந்த அன்பின் காலத்திலே கொடுக்கிறார். சிலுவை மரத்தால் இரண்டாம் முறை கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் துன்ப துயரங்கள் வேதனை சோதனைகளில் வீழ்ந்து விடாதபடி எழுந்து நடக்கின்ற தைரியத்தையும் அருளையும் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா,
கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
எட்டாம் நிலை, இயேசுவை சந்திக்க வந்த எருசலேம் வாழ் மகளிருக்கு ஆறுதல் தருகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்ட உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பு அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும். அன்பு அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும். எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன இயேசுவே, பிறருடைய மன கஷ்டங்களிலும் துயரங்களிலும் ஆறுதல் சொல்லவும் திடப்படுத்தவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் என்னுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா,
கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
ஒன்பதாம் நிலை, இயேசு மீண்டும் கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு தோத்திரம் செலுத்துகின்றோம்.
பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பசம்புல் வெளியில் என்னை இளைப்பாறுகிறார். ஆண்டவர் எனக்கு அமைதியை நீதியாய் தருகிறார். மீண்டும் கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் தடைகள், எதிர்ப்புகள், இக்கட்டுக்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்து வீரத்துடன் நடைபோட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை
நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
10ஆம் நிலை, இயேசுனுடைய ஆடைகள் களையப்படுகின்றன. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே நீ லட்சித்த பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இறைவன் எனக்கு புத்துயிர் அளிக்கின்றார். இறைவன் என்னை அன்பு செய்து அவருடைய திருப்பெயரால் என்னை நிலைநிறுத்துகின்றார். ஆடைகளெல்லாம் களையப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட இயேசுவே, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்கவும் எங்கள் ஆடம்பரத்தை தளர்த்து எளிய வாழ்க்கை வாழவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா,
கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
11ஆம் நிலை, இயேசுவை ஆணிகளால் அறைகிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
என்னை நீர் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவர் அன்போடு எங்களை புத்துயிர் அளிக்கின்ற பாதைக்கு இட்டுச் செல்லுகிறார். என்னுடைய பெயரை அன்பினால் நீதி வழியில் நடத்துகின்றார். ஆணிகளால் காயப்படுத்தப்பட்ட இயேசுவே, தீய எண்ணங்கள், பொறாமை, சுயநலம், பழிவாங்கும் போக்கு இவற்றால் ஏற்பட்ட ஆணையின் காயங்களால் உம்மை புண்படுத்தியதற்காய் நாங்கள் வருந்துகின்றோம். புண்களை காயங்களை ஆற்றுகின்ற அருள் பிள்ளைகளாக மாற வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இவருடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் துறக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே லட்சிசபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்கிறீர். உம்முடைய அன்பு என்னை தாங்குகிறது. சிலுவையில் மரித்த இயேசுவே, எங்கள் வாழ்வில் நல் மரணம் கிடைக்கவும் மறுவாழ்வை மனதில் கொண்டு வாழ்ந்திடவும் அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இவருடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
13ஆம் நிலை. இயேசு சடலமாக தன் தாயின் மடியிலே கிடத்தப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே லட்சிசபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயின் மடியில் கிடத்தப்பட்ட இயேசுவே, எங்கள் தாய் தந்தையரை தாங்கி பிடிக்கவும் முதிர்ந்த வயதில் மிகுந்த பாரமான சூழ்நிலையிலே பராமரிக்கவும் அன்பையும் அருளையும் கொடுக்க அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இவருடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியைக் கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா.
14ஆம் நிலை. இயேசு கல்லறையிலே அடக்கம் செய்யப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்ட உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
என் வாழ்நாளெல்லாம் உமது அருளும் நலனும் பேரன்பும் என்னை சூழ்ந்து வரும். கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவே, எங்கள் பாவங்களையும் தீய எண்ணங்களையும் ஆசைகளையும் கோபதாபங்களையும் புதைத்திட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் என்னுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
அனைவரும் எழுந்து நிற்போம். ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகளின் பாதையிலே பயணித்திருக்கின்ற இந்த 14 நிலைகள் நம் ஒவ்வொருவருக்காக இயேசு எனக்காக அவர் பாடுபட்டார். இயேசு எனக்காக அவர் சிலுவையிலே தன்னுடைய வாழ்வை என் ஊருடைய வாழ்வுக்காய் மீட்டெடுத்தார் என்ற இறை ஆசிரியரின் பயணத்தில் இருக்கிற வேளையிலே நம்முடைய பாப்பிரி தந்தையினுடைய உடல் நலனுக்காக மன்றாடுவோம். அவருடைய உள்ள ஆன்மீக பலனுக்காகவும் அதே தருணத்தில் தாய் திருஅவைக்காய் அவர் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் வழிநடத்த வேண்டும் என்று செபித்திடுவோம். அவருடைய கருத்துக்களுக்காய் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தாழ்பணிந்து திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் திருஹൃதய பாடலை இணைந்து பாடுவோம்.
இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம்.